செந்தில் வீட்டுக்கு வராரு. வரும்போது நிறைய கிஃப்ட் பேக் எல்லாமே வாங்கிட்டு வராரு. அப்படியே பார்க்குறாங்க கோமதி, பாண்டியன், மீனா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே, அம்மா இது முதல் மாதம் சம்பளம் வந்திருக்கு, அதில் நான் எல்லாருக்குமே கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கோமதி கிட்ட கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்க்குறாங்க. ஏய் சாரி சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அப்படியே பாண்டியன் கோவமாக பார்க்குறாரு. எதுவுமே பேசவே இல்லை. தங்கமயிலுக்கு, மீனாக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி சாரி கொடுக்குறாரு. என்னங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆமாடா அப்பாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் கொடுக்குறாரு. அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் கோவமாக சொல்கிறாரு. என்னடா பண்ணி வச்சிருக்க, ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வாங்கியிருக்க, உன் பொண்டாட்டி உன்னை நம்பி பத்து லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துருக்கா, அதை அடைக்கணும், ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்கா உனக்கு? ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வந்தோடனே இவ்வளோ பணத்தை நீ அழிக்கிற, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டியன் கோவமாக திட்டுறாரு. எதுவுமே பேசவே முடியல. அப்படி செந்தில் அமைதியாக இருக்காரு. சுற்றி எல்லாருமே பார்க்குறாங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அவன் ஏதோ சந்தோஷமாக வாங்கியாந்து கொடுக்குறான் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, பொறுப்பு இருக்கணும், அது இருந்தால் தான் முன்னேற முடியும், புரியுதா?